டோர்னமெண்டா semi final match Mega Brothers versus Pandian Brothers Karaikudi, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ பார்க்கலாம், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ இந்த டீமில் நல்ல பேட்டில் கொண்ட டீம் அப்படின்னே சொல்லலாம் ரெண்டு டீம். ஓனி சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சரவ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Vicky. First over first one fast பாலே கவர்ஸில் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா வெங்கட் வெரைட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன் ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு ஃபர்ஸ்ட் பால்லே. செகண்ட் ஒன் செம்ம சாட்டை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க ஆறு. முதல் பால் ரெண்டு, இந்த பால் ஆறுன்னு ரெண்டு பாலுக்கு எட்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு சரவணன். தேர்ட் ஒன் புத்த நேரத்துலேருந்து ஒரு extra bounce, chance for one bounce தான் கொடுத்துருக்காங்க. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். கண்டிப்பாக இது தாண்டி போயிடும், ஒரு பவுண்ட்ரி, குவாலிட்டியான பவுண்ட்ரிங்க. ஸோ செகண்ட் பவுன்ஸுக்கு ரெண்டு பேர் பேஸ்ட்டு ஹெட்டுக்கு நேராக போனதுனால நோ பால் கொடுத்துட்டாங்க. Free hit ball, free hit பாலை தெளிவாக போட்டார். Off cutter variation. Last one more. அரவந்த கால்லேருந்து white கோட்டை உரசி போட்ட காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட எங்கள் முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் போட எங்கள் சுந்தர் ஃபர்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக போட்டார், white. First one ரீ பால் ஸ்லோயராக கணிச்சிட்டாருங்க. அதன் காரணமாக தெளிவாக அடிச்சிட்டாரு. பாண்டி லைனை தாண்டி அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா கண்ணா விரட்டி வந்து பிடிக்க முடியாது சொன்னா நின்று எடுத்துட்டாரு. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில். கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும், ஒரு பவுண்ட்ரி இங்கே. நெக்ஸ்ட் சான்ஸ் ஃபார் கீப்பர் கையில் போட்டோம். கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டில் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணலாங்க பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக ஆஸ்டாருங்க லாங் ஆப்பில். கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும், ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் செம்ப பதம் பார்த்துருச்சுங்க. ரொம்ப லோ கெப்டாக நல்லா போட்டிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் பாண்டியன் இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு சுந்தர் ஜோ. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பவர் பிளேயில் ரெண்டு போ பேட்ஸ்மேன்ஸை சேர்ந்து. தேர்ட் ஓவர் பட எங்கள் சக்தி ஃபர்ஸ்ட் ஒன் திரையில திரையாக தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் எடுக்கலை. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க.
Next one மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர், பிடிச்சிடுறாங்களா? நல்லா ஸ்டாப்புங்க. Single. Next one Surya on strike, low கேப்டா நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆயிரும் நினைக்கிறேன். Single. Next one chance for long ஆனில் ஃபீல்டர் பால் வரைக்கும் விரட்டி வந்தார். நான் கேட்சை பிடிக்க முடியல, ரொம்ப முன்னாடி தான் குத்திருச்சு. விரட்டி வந்த காரணத்தினால தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்சுச்சு. ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரியாக இருக்காது. நல்லா ஸ்டாப் விக்கி. சிங்கிள். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் கூட விக்கி பிகின் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. Super delivery, dot ball. Second one தர எடுத்துறையா கேப்பில் போயிருக்கு. ரெண்டாவது சிங்கிளான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிட்டார் ஃபீல்டர். ஆனால் ரெண்டாவது கால் பண்ணுறாங்களா? ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் உள்ளே வந்துட்டாருங்க. வெயில் நேருக்கு நேராக மூஞ்சி. சிங்கிள் ஓடுவாங்களா? ரெண்டாவதுனா நவீன் வெரைட்டி ஃபாஸ்ட்டாக வந்தார். ஆனால் பாலை எடுக்கலைங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஓடி ரெண்டு பாலோட next one chance for long ஆஃபில் ஃபீல்டர். முன்னாடி இந்த மிட் ஆஃப் ஃபீல்டரை போஸ்டாரு. போன பால் ஒரு டாட்டு, அகைன் ஒரு டாட். பேக் டு பேக் ரெண்டு பாலையும் டாட்டா போட்டிருக்காரு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு. அஞ்சாவது ஓவர் போட பெரிய கருப்பு கண்ணா இருக்கார் ஃபீல்டர். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்களா? புல்லட்டவே கற்றுருவாங்க. ஃபாஸ்ட்டாக அடிச்சார் பவுலருக்கே. நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. கீப்பரால் பிடிக்க முடியல. சிங்கிள் ஓட்டாங்க பைஸில். சுற்றிருக்கான ட்ராய் ஆஸ்டாருங்க தெளிவாக இங்க சுற்றி திரும்பி சூப்பரான ஆறு அடிச்சாரு இங்கே காலி. பாலோட ஃபோர்த் ஒன் ஒன் மோர் சுற்றிக்கிட்டு, ஆனால் பின்னாடி இந்த ஃபீல்டர் பிடிச்சிட்றாரா? எஸ், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். பின்னாடி மிட் ஆஃப்ல ஃபீல்டர் சிவா பிடிக்கல ஃபஸ்ட் அட்டமில், அதனால் ஓடி எடுத்துட்டாங்க ஒன்று. Last one more step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. ஆறு. இந்த ஓவரில் ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே காலி. ஒன்று சுற்றிக்கிட்டு ஒன்று நேருக்கு நேருன்னு சூப்பரான ஆறு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட சிவா எக்ஸலண்ட் ஏக்கிங் லென்த் எடுத்துகிட்டு வந்து ஸ்டெம்ப் லைனுக்கு வந்தார். காலில் பட்டு சிங்கிளாக மாதிரி இருக்குது. செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர்ஸ் அகைன் ஃபர்ஸ்ட் அட்டமில் எடுக்கல, அதன் காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் தெளிவாக ஆடி இருக்காரு. பேட்ஸ்மேன் ஸ்லிப் ஆனாலும் டீமை ஸ்லிப்பாக விட மாட்டேங்கிற மாதிரி அடிச்சிட்டாரு. ஒரு பவுண்ட்ரி இங்கே சரோ பேட்டில் இருந்து. ஃபோர்த் ஒன் மர்ரிச்சாட பார்த்தாரு, டாட் பாலாக மாறி இருக்குது. ஃபஸ்ட்டு டாட் பால்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டாக மாற்றிட்டாரு. சரவணனோட விக்கெட்டை போயிருக்கு ரன் அவுட்டில். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போகுது. வெங்கட் ஸ்டாப் பண்ணிடுறாரா? ஃபீல்டை விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க boundary. One more miss field இங்கே இன்னைய டேவில் ஏன்னோ தெரில, அதிகமாக மிஸ் ஃபீல்டு பண்ணுறாங்க. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்க மாட்டுறாங்க. அதன் காரணமாக தான் ஒரு பத்து பாஞ்சு ரன் இது வரைக்கும் கூட போயிடுச்சுன்னு சொல்லலாம். சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டம்பில் போட்டாருங்க, விக்கெட் எடுத்துட்டாரு. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. எழுபது அடிச்சிருக்காங்க பாண்டியன் பிரதர்ஸ். எழுபத்தி ஒன்று target for Mega Brothers. So எழுபத்தி ஒன்று டார்கெட் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல பவுலிங் லைனப் வர்சஸ் நல்ல பேட்டிங் லைனப்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே சோலையூர் சிவா ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது Rajkamal. First over first one first பாலே அடிச்சிட்டாருங்க. இங்கே ஏந்தி விட்டுருக்காரு, ஏந்தினதுக்கே போயிருதா, ட்ராவல் ஆகி போயிடுச்சுங்க. ஆறு வினோத்தே கொடுத்துட்டாரு அங்கே லைனில் இருந்து. ஃபர்ஸ்ட் பாலே ஆறோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த மேட்சை இங்கே ராஜ்கமல் செகண்ட் இன்னிங்ஸை. பாலோட செகண்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. அவரோட லைனு அவரோட லென்த்தாக கரெக்டாக கணிச்சு போட்டிருக்காரு. Dot ball. Third one சுவிட்சுக்கான try தெளிவாக பேட்டில் போட்டிருக்கு. கேப்பில் போயிருக்கு, சான்ஸ் ஃபார் பவுண்டரியா. சுவிட்சுக்கு திரும்பி ராஜ்கமல் சுவிட்சுக்கு திரும்பி ஆஸ்டாருங்க ஒரு பவுண்டரி. இங்கே ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக ஆட்டாருங்க. இங்கே ஃபுல்லாக அடிக்கிறதுக்கான்னு சொல்லலாம். சுற்றிக்கிட்டு பிகைந்த ஸ்டம்பு எல்லா இடத்துலையும் நல்லா ஆடுறாரு. நெக்ஸ்ட் ஒன் பைஸில் பட்டு தான் போணுச்சு, லெக் பையில் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஹைட்டு தான் போயிருக்கு. பிடிச்சிட்டாருங்க இங்கே கடைசி நேரத்தில் ஆட் பண்ணி குங்கு அசால்ட்டாக நின்ட்டார், ஏன்னு தெரில. விக்கெட் வெங்கட்டோட விக்கெட் நல்லா அடிக்கிருந்தார் போன மேட்சஸில். ஸோ இந்த மேட்ச் பெரிய அளவில் ரன்னே பதிவு பண்ணாமல் எங்கள் அவரோட விக்கெட் பறி போயிருக்கு. முதல் ஓவருக்கு பதினஞ்சு, ரெண்டாவது ஓவர் பட வினோத். இன்சைட் ஆகி வந்துச்சு, ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு பிகைந்த ஸ்டம்பில். லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். ஒன் மோர் பவுண்டரி எங்கள் ராஜ்கமல் பேட்டில் இருந்து ஆடாயிருக்கு. Second one mid on fielder கையில் தான் போயிருக்கு. ரெண்டு ஒன்ல dot ball. Third one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. யார் கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா போஸ்டாருங்க இங்கே சரவணன் நல்லா டேக்கன். ஸோ வினோத் அண்ணனை எந்த காரணத்துக்காக ரெண்டாவது ஓவர் எடுத்திருந்தாங்களோ அந்த வேலையை இங்கே கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நீ பேட்ஸ்மேனா எங்கள் முள்ளங்குறிச்சி நவீன்.
சூப்பராக அடிச்சாருங்க இங்கே. எக்ஸ்ட்ரா கவரில் டைமிங் அடித்த பால தெளிவாக ஆட்டார் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தைரியமாக ஆடினார். போயிடுச்சுங்க ஆறு. பவுண்ட்ரியை தொடர்ந்து ஒரு ஆறும் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நவீன். நெக்ஸ்ட் ஒன் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே கொங்கு நல்லா ஸ்டாப்புங்க, சூப்பரான ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு சிங்கிள், சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபார் ரெண்டு பவர் பிளே ஓவரும். ஸோ மேகா பிரதர்ஸ்க்கு தேவையான ரன்னை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு கரெக்டாக நாற்பது அடிக்கணும். தேர்ட் ஓவர் பட இங்கே சிவா. ஸோ அவருக்கே நம்பி கொடுத்துருக்காங்க ஏர்லியாகவே. ஸோ ஏதாவது விக்கெட்டு வந்தால் மேட்ச் மாறும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பார்க்கலாம். சென்சிபிளாக ஆடி இருக்காருங்க நவீன். அப்படி ஏக்கிங் லென்த்தில் வந்த பால் முன்னாடியே மைண்ட் செட் போட்டு நின்னார். ஒன்று ரெண்டாவது ரன்னு ஓடிடுறாங்களா? எஸ் ஓட்டாங்க, ரெண்டு ரன். செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஃபாஸ்ட்டாக ஓடியாண்டாங்க ஒரு run. Next one defence mind set கேப்பில் தான் போயிருக்கு. சிங்கிளாக டபுளாக சிவாவை விரட்டி பாஸாக போயிட்டார் பாலுக்கு. நல்லா ஸ்டாப், நல்ல எஃபோர்ட் போடுறாரு அப்படின்னு சொல்லலாம் இங்கே. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பெருசாட்டு போனார், தெளிவாக மீட் ஆகலை, கேட்சுக்கு வந்துடுறாங்களா அங்கே வினோத் விட்டு பிடிக்க தான் பார்த்தாரு. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பிடிச்சிட்டுக்கான ட்ரை, சிங்கிள் ஓடிடுறாங்களா? அங்கே அடித்து பார்ப்பாருன்னு நினைக்கிறேன், பிடிச்சி அடிக்கலைங்க. Single. Next one defence mind set. ஏதாவது தப்பான பால் அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். சிங்கிள். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது, ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே பாண்டியன் ரெடியாக பாலுக்கு போய் பிடிச்சாருங்க. இங்கே நல்லா டேக் அண்ட் விக்கியோட விக்கெட்டு முக்கியமான நேரத்தில் பறி போகுது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பதினேழுக்கு முப்பத்தி ரெண்டு. சிவா நீ பேட்ஸ்மேனா உடம்புல தான் பட்டிருக்கு. ஃபாஸ்ட்டாக சிங்கிள் ஓடிடுறாங்களா? சரவணன் ஃபாஸ்ட்டாக இருப்பார், அதை விட ஃபாஸ்ட்டாக ஓட்டார் சிவா. சிங்கிள். பாலோட next one Naveen on strike. பெருசாடுக்கான try, தெளிவாக மீட் ஆகலை, சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பா. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு, டேரக்ட் ஹிட்டுக்கு வாய்ப்பா. ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் நவீன், நல்ல பேக்கப் கொங்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, நல்லா டேக் நவீனோட விக்கெட்டும் இங்கே எடுத்துட்டாங்க. ஸோ கொங்கு இந்த ஓவரில் மேட்ச் சேஞ்சிங் ஓவராக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இந்த ஓவரில். செகண்ட் ஓவர் பட பிடிக்க முடியலைங்க, இங்கே போயிடுச்சு பவுண்ட்ரி, லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. ஸோ ஒய்டு ப்ளஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு முக்கியமான நேரத்தில் இங்கே.
போன பால் டாட்டோட இங்கே நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த ஒயிட் பவுண்டரி மட்டும் இல்லைனா சிக்கனமான ஓவர், நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கும். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. இங்கே நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு, கடைசி பன்னெண்டு பந்துக்கு இருபத்தி நாலாக மாற்றிட்டாங்க மேட்சை. கடைசி பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு. பாண்டி பவுலிங்கில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சிவா. இப்போது பத்துக்கு சாரி பதினொன்றுக்கு இருபதாக மாறிடுச்சு. பதினொன்றுக்கு இருபது செகண்ட் ஒன். நேருக்கு நேர் கேட்சை போஸ்டாருங்க. விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். சிவாவும் நகர்ந்துட்டாரு. ஸோ விக்கெட் முக்கியமான நேரத்தில் இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு. இப்போ பத்துக்கு இருபதாக மாறி இருக்கு மேட்ச்சு. எப்படி இருக்க பத்துக்கு இருபது. பெரிய கருப்பு ஆன் ஸ்ட்ரைக் சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாரு இங்கே பாண்டி. மேட்ச்சில் ஒரு மாதிரி மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறான்னு சொல்லலாம். ரிமினி இருக்க ஒன்பதுக்கு இருபது. ரிமினி இருக்க மூணு சாரி ஒன்பதுக்கு இருபது. Kannan chance for dot ball கொடுத்துருக்காங்க. இங்கே முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க. எட்டுக்கு இருபது. கவர்ஸ்லாம் அடிச்சிருக்காரு. அங்கே வினோத் இருக்காரு, சேஃபாக இருக்கணும். சிங்கிள். ஸோ இப்போதைக்கு ஒரே ஹோப் அந்த டீமில் சக்தி அவர் தான் இருக்க போகிறாரு. ஒன்பதுக்கு இருபது. ஏழுக்கு பத்தொம்பது. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் வந்திருக்கு. விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க இங்கே ஃபீல்டர். சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. சிங்கிள். இதோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு இங்கே ஆறுக்கு பதினெட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. கடைசி ஒரு பவுலர், யார் அந்த பவுலர்? ஸோ என்ன பண்ண போகிறாங்க? ஜமால் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த பொறுப்பும் இப்போதைக்கு சக்தி மேலே விழுகுதுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா அங்கே அடிக்கிறாங்களா, இங்கே அடித்து பார்த்துருக்காங்க. ஆனால் உள்ளே வந்துருவார்னு நினைக்கிறேன் சக்தி. அதான் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ரெண்டு ரன். ரிமினி இருக்க அஞ்சுக்கு பதினாறு. அஞ்சுக்கு பதினாறு செகண்ட் ஒன். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே டாட் பால். ரிமினி இருக்க நாலுக்கு பதினாறு. திக் திக் மூமெண்ட் இறங்கி போனார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சிங்கிள் ஓடிடுறாங்களா, சிங்கிளே விக்கெட்டானு பார்த்தா சிங்கிள் ஓட்டாங்க. ரிமினி இருக்க மூணுக்கு பதினஞ்சு. கண்ணன் ஆன் ஸ்ட்ரைக் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போனார். ஸ்டாப் பண்ணிடுறாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. ஸோ ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு பதினொன்று. ரெண்டு பாலும் பவுண்ட்ரி சாரி ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்டரி அடித்தா மேட்சை டைப் பண்ணலாம். ரெண்டு சிக்ஸ் அடித்தா மேட்சை வின் பண்ணலாம். கடைசி ரெண்டுக்கு பதினொன்று. முக்கியமான ball, match ball. Full toss chance for ஃபீல்டரை எடுத்து வச்சிருந்தாங்க பின்னாடி. போஸ்டாருங்க இங்கே பாண்டி. ஸோ விக்கெட்டோட மேட்ச்சில் மொமெண்டத்தை இப்போ தான் இந்த பக்கமாக மாற்றுறாங்கன்னு சொல்லலாம். இங்கிட்டா அங்கிட்டான இருந்த மொமெண்டத்தை. கடைசி ஒன்றுக்கு பதினொன்று. போன மேட்ச் இதே மாதிரி தான் போணுச்சு. அப்போ எக்ஸ்ட்ரா போட்டு மேட்சை வின் பண்ணாங்க. ஆனால் இப்போ தெளிவாக போட்டாருங்க. தரையோட தரையாக போகுது. பவுண்ட்ரி போகுதா, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே பாண்டியன் பிரதர்ஸ் கானாடு காத்தான்.